ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
திருமாவளவன் அவர்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு அவரே அதை டெலீட் பண்ணி அட்மின் பண்ணான்னு சொல்லி திருப்பி அதை போஸ்ட் பண்ணாங்க. திருமாவளவன் அவர்கள் தான் முடிவு பண்ணணும், அவருக்கு அம்பேத்கர் முக்கியமா, அவரோட கொள்கை முக்கியமா, இல்ல திமுக முக்கியமானு. இதுதான் தமிழிசை அவர்கள் கூட சொல்லிருக்காங்க. இது வந்து திருமாவர்களோட இதுல வந்து ஒரு கரும்புள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா திமுக கூட்டணி எந்த அளவுக்கு சமூக நீதியை காவலர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு ஜாதி வெறி அவங்க மண்டையில ஏறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. தமிழகத்துல மதுவை விட கொரியது லாட்டரிங்கிறாரு. தமிழ்நாட்டுல இப்ப லாட்டரி இருக்கா? லாட்டரியை ஒழிச்சாச்சு, மது இருக்குல்ல, அப்ப மது கொடியதுன்னு ஒத்துக்கிறாரா? முதல்வர் அவர்கள் வந்து இந்த கர்ணன் ஒரு படம் வந்துச்சு, அதை போய் பார்த்துட்டு அப்புறம் இது பண்ணார்ல. முதல்வர் அவர்கள் நந்தன் படத்தை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கவங்களா ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் உண்மையாவே இப்ப இருக்கிறவங்க தானே, அவங்களெல்லாம் கூப்பிட்டு என்னையா பிரச்சனை, எப்படியா எங்க சமூக நீதி ஆட்சியில் இந்த மாதிரிலாம் நடக்கலாம், எப்படியா இப்படிலாம் இது பண்ணலாம்னு சொல்லி அதை அட்ரஸ் பண்ணாரா? இந்த மாதிரி இந்த குடும்ப அரசியலை பண்றது, என்னை கேட்க எவனுமே ஆள் கிடையாதுன்னு ஆணவத்துல பேசுறது, அது நாங்க அப்படிதான் பண்ணுவோம், உங்களால முடிஞ்சா பாத்துக்கோ. என்ன அந்த பேச்சு, அமைச்சர்களோட பேச்செல்லாம் பாருங்க. இந்த பக்கம் தாமோ அன்பரசன் அவர்களாகட்டும், இங்கிட்ட அவர் நாசர் அவர்களாகட்டும், சேகர் பாபு அவர்களை பாருங்க, அவர் பாருங்க விஜய் அவர்கள் கேள்வி கேட்கிறாருன்னா அவருக்கு பதில் சொல்லணும், தற்குறி அப்படிங்கிறாரு. நீங்க ஒரு அமைச்சர் தானே, அதே விஷயம் இங்க நடந்துச்சுல தமிழ்நாட்டுல, ஒரு பட்டியலின சகோதரன் மேல போய் சிறுநீர் கழிச்சாங்கல்ல, அதை பத்தி யாராவது ஒரு அறிக்கை கொடுத்தீங்களா? அதுனா மத்திய பிரதேசத்துக்குனா நீங்க பொங்குவீங்களா? அந்த மத்திய பிரதேச முதல்வர் என்ன பண்ணாருன்னா, அந்த பட்டியலின சகோதரனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவருக்கு பாத பூஜை பண்ணி மன்னிப்பு கேட்டாரு. அதுதான் பாஜக. தமிழக மக்கள் இந்த தலக்கணத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி தலையடி கொடுக்குறாங்கன்றதை நீங்க பாக்கணும். வரலாறு அவங்க படிச்சு பார்க்கணும். க கருணாநிதி அவர்கள்லாம் கெஞ்சின காலம் உண்டு. ஐயோ வனவாசம்ங்கிறது பன்னெண்டு வருஷம் தானே, நீ பதினாலு வருஷமா உட்கார வச்சிருக்கீங்களேன்னு கதர்னாரு பாருங்க.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மகளிர் அணியை சேர்ந்த மாநில செயற்குழு உறுப்பினர் திருமதி சுமதி மேகவர்ணம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்களும் அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் அவர்களும் தங்களுடைய உரையை ஆற்றியிருந்தாங்க. அதுல விஜய் அவர்கள் முக்கியமாக அவருடைய மாநாட்டிலையும் பார்த்தோம், மத்தியில வந்து அவர் பாஜக அரசையும் மாநிலத்துல திமுக அரசையும் தான் எதிர்த்து அவருடைய அரசியலை முன்வைக்கிறாரு. அதுல ஒரு விஷயம் அவர் சொல்றாரு, மணிப்பூர்ல என்ன நடக்குது அப்படின்றத பத்தி கவலை இல்லாம மேல இருந்து நம்மள ஒரு அரசு ஆண்டுகிட்டு இருக்கு, இங்க வேங்கை வயல்ல என்ன அப்படின்ற தீர்வே தராம வந்து இங்க ஒரு அரசு ஆண்டுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
மணிப்பூரை பத்தி பல பேர் பல விஷயங்கள் நாங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். அது அங்க இருக்கிற ரெண்டு ஒரு நேட்டிவ் பீப்புள், அவங்க ரெண்டு வகையானவங்களுக்கு அந்த மெய்ட்டி குக்கி அங்க நடக்கிறதுன்னு சொல்றோம். ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. அங்க வந்து யாரும் கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இல்ல, அரசு அங்க என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனா இதை வந்து எதுவுமே செய்யாம கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்படி போற போக்குல சொல்லிட்டு போறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு பொறுப்பற்றத்தனம். அங்க என்ன நடந்துட்டு இருக்கு உண்மையாலுமே, நீங்க வந்து அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, ஆக்ஷன் என்னென்ன எடுத்திருக்காங்க, அதையும் தாண்டி அங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அங்க எந்த அளவுக்கு ட்ரக் மாஃபியா உள்ள வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் வந்து அவங்க எவ்வளவு வந்து ஒரு டிப்ளமேட்டிக்கா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ விஜய் அவர்கள் வந்து இதை வந்து இதையும் நான் அதோட சேர்ப்பேன், அதையும் அதோட சேர்ப்பேன், இவங்களை மட்டும் சொல்லிட்டு அவங்கள விட்டுறக்கூடாது, அதனால போற போக்குல அவங்களையும் ஒரு அடி அடிச்சுட்டு போறேன் அப்படின்ற மாதிரி அவர் அப்படி போற போக்குல பேசிட்டு போறாரு. அடுத்து இங்க வேங்கை வயலுக்கு இது நாங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறது தான். வேங்கை வயலுங்கிறது ஒரு எவ்வளவு ஒரு சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்துல எத்தனை பேர் இருக்காங்க மொத்தம், அது என்னதான் நடந்துச்சுங்கிறத ஏன் இன்ன வரைக்கும் அவங்க எதுவுமே பண்ணல? ஏன்னா அதுக்கான ஸ்டெப்ஸ் எதுவுமே எடுக்கப்படல. அதை பத்தின அக்கறை இங்க எதுக்குமே இல்ல. அது அது என்னன்றது தெரிஞ்சிடக்கூடாது, அது அப்படியே கிண கிணத்துல போட்ட மாதிரி கிடக்கட்டும் அப்படிங்கறதான் இந்த அரசோட சமூக நீதி, இவங்களோட சமூக நீதி இதுதான். அப்ப இவங்க அவங்கள பத்தி அதை கேள்வி கேட்கணும். இங்க இவ்வளவு ஸ்டெப்ஸ் கவர்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க மணிப்பூர் பிரச்சனைக்கு, அங்க வந்து எதுவுமே கண்டுக்கல அப்படின்னா இந்நேரம் வந்து வேர்ல்டு லெவல்ல இஷ்யூ ஆயிருக்கும் அங்க நடந்துட்டு இருக்கிற ஒரு பிரச்சனைகளுக்கு. அவ்வளவு தூரம் அங்க போயிட்டு அவ்வளவு கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பேசுறது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அடுத்து இது இல்ல அப்படின்னா அடுத்து ஏற்கனவே இவர் வந்து பாஜகவோட வந்து பி டீமுங்கிறாங்க, அடுத்தது வந்து சங்கின்றாங்க. அதனால நம்ம வந்து அவங்களையும் ஒரு அடி அடிச்சிருவோம், இவங்களையும் ஒரு அடி அடிச்சிருவோன்றதுக்காக விஜய் அவர்கள் வந்து அதை பேசுறாங்க.
ஆனா மணிப்பூர் விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாசம் இரண்டு மாதம் இல்ல, ஒரு வருஷத்துக்கு மேல எப்படி நடக்குது அப்படின்றப்போ அது பாஜக அரசு அங்க ஆண்டுட்டு இருக்குதுன்னா பாஜக அரசுடைய கையாலாகத்தனம் நீ ஏன் அதை சொல்லக்கூடாது?
இல்ல அதுதான் சொல்லிட்டாங்க. இதை வந்து நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு எதுவுமே பண்ண முடியாது. இப்ப டெரரிஸ்ட் அப்படின்னா அவங்கள வந்து எப்படி அட்டாக் பண்ணணுமோ அதை இமீடியட்டா நம்ம வந்து பண்ண முடியும். இவங்க ரெண்டு பேருமே அங்க இருக்கிற நேட்டிவ், அவங்களுக்குள்ள இருக்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப டிப்ளமேட்டிக்கா தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது. அந்த விஷயத்துல நிறைய அங்க ட்ரைப்ஸும் இருக்கிறாங்க, அவங்களுக்கான இதெல்லாம் தனியா இருக்கு. அதனால அவங்க ஒவ்வொன்றும் தனித்தனியா அங்க போயிட்டு பண்றாங்க. அமித்ஷாஜி அவர்கள் வந்து அவரோட பர்சனல் இதை எடுத்து அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்றதை பாக்குறாங்க, நிலைமையை கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ எடுக்கிறாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க அங்க வந்து நம்ம வந்து இது கையாலாகாதத்தனம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. கையாலாகாதத்தனம்னா எதை சொல்லணும்னா, இங்க தமிழகம் மாதிரியான ஒரு அமைதியான இடத்துல பாத்தீங்கன்னா தினம் தினம் கொலை கொள்ளை, இப்ப கோயம்புத்தூர் மாதிரி ஒரு சேஃப்டியான ஏரியால இப்ப அந்த இடத்துல வந்து வீடு பூந்து கொலை மூணு பேரை கொன்னு போட்டுட்டு போறது, அது எப்படி ஒரு அப்படியே ரத்தம் உறையிற மாதிரி என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுலன்னா இதுதான் கையாலாகாதத்தனம். ஆனா நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, ஆகா அங்க பாருங்க எங்க தமிழ்நாட்டுல பாலாறு தேனாறு ஓடுது, மக்கள்லாம் அப்படியே மகிழ்ச்சி கடல்ல தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பில்டப்பை நீங்க கிரியேட் பண்றீங்க பாருங்க. இதுதான் வந்து கையாலாகாதத்தனம். அங்க வந்து அவ்வளோ ஒரு ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமையில ஒரு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு இதற்கு நடுவுல இருந்துகிட்டு அங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி எப்படி கொண்டு வரணும் அப்படின்றத நடத்திட்டு இருக்காங்கல்ல. அப்ப அவங்க அப்படி அவங்க கைமீறி போச்சுன்னா என்னன்னா இன்னும் எங்க எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். அவங்க எவ்வளவோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன கண்ட்ரோல்ல கொண்டு வரணுமோ அதுக்கான கொண்டு வந்துட்டு இருக்காங்க, அதுக்கான மெஷர்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்னும்.
அதே மாதிரி கூட்டணி பத்தி அவர் பேசுறாரு. இங்க கூட்டணியை நம்பிய பல கட்சிகள் இருக்குது, மக்கள் வந்து அதை மைனஸ் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தன்னோட உரையை முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் சொல்றாரு, திருமாவளவன் அவர்கள் இங்க வந்து வர முடியல அப்படின்றது அவருக்கு வந்து இப்ப இருக்கும் அந்த கட்சியினுடைய எவ்வளவு பிரஷர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால தான் அவர் வரல. ஆனா இருந்தாலும் அவருடைய மனது இங்கே தான் இருக்கும் அப்படின்றத அவர் பதிவு பண்றாரு. அது பொலிட்டிக்கலி பார்க்க முடியுது. அதே நேரத்துல ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அம்பேத்கர் அவரை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இங்க வந்து திருமாவளவன் அவர்கள் இல்லை அப்படின்றத அந்த ஒரு சென்ஸ்ல எடுத்துக்க முடியுது. ஆனா இன்னைக்கு பேசும்போது திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, அப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லை, எனக்கு யாருமே பிரஷர் கொடுக்கல அப்படின்றாரு.
சரி, வெளியில அவர் அப்படி சொல்லிக்க வேண்டியதுதான், என்ன பண்றது? அதாவது இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சப்பயே அந்த மாநாடு போட்டப்பயே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குனாரு. அதுக்கு ஜஸ்ட் கொஞ்சம் முன்னாடிதான் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு அவரே அதை டெலீட் பண்ணி அட்மின் பண்ணாருன்னு சொல்லி திருப்பி அதை போஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு ஒரு மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு.
ஆமா.
சோ அப்ப இப்படி இவ்வளவு கான்ட்ரடிக்டரியா நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, விசிகா அவங்க வந்து அந்த கூட்டணியில இருந்து வெளியில வரணும் அப்படின்றது விஜய் அவர்களும் விசிகாவும் ஒரு கூட்டணி போட போறாங்கன்ற மாதிரியான ஒரு ஒரு இதை பேச்சு வந்து பரவலா வருது.
ம்.
இப்போ இந்த அம்பேத்கர் அவர்களோட புத்தக வெளியீட்டு விழாக்கு திருமாவளவன் அவர்களும் வருவாங்க, விஜய் அவர்களும் வருவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது ஆல்ரெடி இது பண்ணுது. உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவர் என்ன சொல்றாரு, திருமாவர்களே என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை வச்சு எங்களுக்கு பின்னாடி ஒரு சதி வலை பின்னப்படுது, இதை வந்து திசை திருப்புறாங்க, இது தேவையில்லாத இதெல்லாம் வரும், அதனால நான் வரலைங்கிறாரு.
ம்.
நாங்க என்ன கேக்குறோம், நீங்க திருமா அவர்கள் வந்து நாங்க வந்து கொள்கைக்காக கட்சி ஆரம்பிச்சவங்கன்னு சொல்றீங்க, அம்பேத்கர் தான் எங்க கொள்கை தலைவருங்கிறீங்க, எங்களுக்கு எல்லாமே அம்பேத்கர் தாங்கிறீங்க. அப்படி இருக்கிறப்போ அப்பேற்பட்ட அம்பேத்கரோட ஒரு முக்கியமான நாள்ல அவருக்கு ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடக்குது, அது உங்களுக்கு முக்கியமா?
ம்.
உங்களோட இந்த கூட்டணியில இந்த திமுக உங்களுக்கு முக்கியமா?
ம்.
ஒரு மேடையில ஒரு ஃபங்க்ஷன்ல ஒன்னா வந்து நின்னுட்டா உடனே அவங்க கூட்டணியில ஆயிடுவாங்களா?
ம்ஹும்.
இப்ப கூட சமீபத்துல சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரு ஃபங்க்ஷன்ல ஒன்னா உட்கார்ந்துருந்தாங்க.
ஆமா.
அப்ப அவங்க ரெண்டு பேரும் என்ன கூட்டணி போட போறாங்கன்னு அர்த்தமா?
இப்ப அதனாலதான் சீமான் அவர்களை சங்கின்றாரு, அவர் சங்கின்னா நண்பன் அப்படின்றாரு.
அதுதான் சொல்றேன், நீங்க பா காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள்ங்கிற மாதிரி நீங்க உங்களுக்கு திமுகவுக்கு வந்து அரசியல் நாகரிகம்னா என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு கேவல அரசியலை நீங்க முன்னெடுத்துட்டு இருக்கிறதுனால நாகரிகமான அரசியல் பண்றவங்க எல்லாம் பார்த்தா உங்களுக்கு கோமாளிகள் மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் போற போக்குல வந்து கேலி கிண்டல் நக்கல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அவர் வராருன்னா கூட்டணிங்கிறது நீங்க எங்க எலெக்ஷன் அப்ப நீங்க வந்து பேசணும், உங்களுக்குள்ள உங்களுக்கு ஒத்து வருதுன்னா நீங்க கூட்டணி வைக்க போறீங்க. ஒரு மேடையில ஒரு ஃபங்க்ஷன்ல போய் ஒன்னா உட்கார்றதுனால அவங்க கூட்டணி ஆகி போட்டுருவாங்களா? அப்ப திருமாவளவன் அவர்களுக்கு என்ன மாதிரியான பிரஷர் வந்திருந்தா அவர் இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. அப்போ ஒரு திமுக எந்த அளவுக்கு அந்த கூட்டணி கட்சிகளை வச்சிருக்குன்னா, அவங்க எந்த விளச்சி நிகழ்ச்சிக்கு போகணும் போகக்கூடாது, யார் கூட போய் ஒரு மேடையை பகிர்ந்துக்கணும் பகிர்ந்துக்க கூடாதுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து பிரஷர் இருக்கு. அப்படி இல்லைன்னா எப்படி திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு அம்பேத்கரோட நிகழ்ச்சியை வந்து நீங்க வந்து புறக்கணிப்பீங்க?
ஆனா
இப்ப திருமாவளவன் அவர்கள் தான் முடிவு பண்ணணும், அவருக்கு அம்பேத்கர் முக்கியமா, அவரோட கொள்கை முக்கியமா, இல்ல திமுக முக்கியமானு. இதுதான் தமிழிசை அவர்கள் கூட சொல்லிருக்காங்க. இது வந்து திருமா அவர்களோட இதுல வந்து ஒரு கரும்புள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அம்பேத்கர் பத்தின ஒரு நிகழ்ச்சியை நீங்க புறக்கணிச்சிருக்கீங்க, அதுக்கு போகாம இருக்கீங்க. கேட்டா தேவையில்லாத பேச்சுக்கள் வரும்னா எதுதாங்க நீங்க அரசியல்ல பேச்சு வரும் அப்படின்னா நீங்க எதை செய்ய முடியும்?
அப்படி இருந்தா நீங்க அந்த விமர்சனத்துக்குலாம் இது அஞ்சுறவரா இவர் வந்து திருமாவளவன் அவர்கள், அவரோட எவ்வளவு நீண்ட நெடிய அரசியல் வரலாறு இருக்கு, அவர் இந்த மாதிரி விமர்சனத்துக்குலாம் அஞ்சக்கூடியவரா? அப்ப என்ன மாதிரியான பிரஷர் அவருக்கு மேல பில்ட் ஆகுது அப்படின்றத நம்ம வந்து இங்க பாத்துக்கணும். அடுத்த விஷயம் வந்து விஜய் அவர்கள் சொல்றப்பையும் சொல்றாரு, ஆதவ் அர்ஜுன் அவர்களும் சொல்றாரு, அவரோட மனசாட்சி இங்கதான் இருக்கும் அப்படின்றாரு.
ஆமா.
அது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு அந்த கூட்டம் அப்படின்றது நம்ம கவனிச்சு பாத்துக்க வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி அந்த கூட்டத்துல இருக்க ஆடியன்ஸும் நீங்க பாத்தீங்கன்னா எப்படி வந்து விஜய் அவர்கள் பேரை சொன்னா அந்த கூட்டம் ஆர்ப்பரிக்குதோ அதே அளவுக்கு திருமாவளவன் அவர்கள் பேரை சொன்னாலும் ஆர்ப்பரிக்கிறாங்க.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி அவங்களுக்காக வந்து உட்கார்ந்து இருக்கிற அந்த ஆடியன்ஸ அவங்க முக்கியம் இல்லை உங்களுக்கு, அவங்க தானே ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுக்காங்க, உங்களோட தொண்டர்கள், உங்களுக்காக ஓட்டு போட்ட மக்கள் எல்லாரும் தான் அங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள விட எனக்கு திமுகல இருந்து வர ஒரு வார்த்தை அவங்க மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது. இல்ல இவர் என்ன சொல்றாரு, எனக்கு ப்ரெஷரே கொடுக்கலங்கிறாரு.
ஆமா.
ப்ரெஷரே கொடுக்கலன்னா கூட அவங்க மனசு வருத்தப்பட்டுறக்கூடாதோ, அவங்க மனசு வேதனைப்பட்டுறக்கூடாதோன்னு ஒரு மீட்டிங் கூட போகாத அளவுக்கு இவர் இருக்காருன்னா அப்ப என்ன மாதிரியான ஒரு கொள்கை சித்தாந்தத்தை அவர் முன்னெடுக்கிறாரு?
இல்ல, ஆனா அதே நேரத்துல பார்த்தோம்னா துணை பொதுச் செயலாளருக்கும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள், ஏன்னா அத்தனை பேர் கட்சியில இருக்காங்க, ஆதவர்கள் வந்து திமுகக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறவர் இப்போ அவரை விட வேண்டிய தேவையில்லை இல்லையா? வன்னியரசு அவர்கள் பலரும் இருக்காங்க. ஆனா அவரை விடுறாரு, அவர் அங்க போய் மன்னராட்சி அப்படின்றத கோட் பண்றாரு.
அதை தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். இவர் முன்னாடி அவர் பேசினப்ப இவர் என்ன சொன்னாரு, திருமாவளவன் அவர்கள் வந்து அவர்கிட்ட அறிக்கை கேட்டிருக்கோம், அவர்கிட்ட கேட்போம், கேட்டாரா?
ஆமா. விசாரணை,
இது வரைக்கும் விசாரணை நாங்க, இது வரைக்கும் என்ன நடந்துச்சு அதை அப்படியே விட்டாச்சு. திருப்பி நேத்து பேசியிருக்காரு, திருப்பி நேத்து பிரஸ் மீட்ல கேட்டக்க என்ன சொல்றாரு, அவர்கிட்ட விசாரணை பண்ணுவாங்க, விளக்கம் கேட்பாங்க.
ஆமா, விசாரணை விளக்கம் கேட்போம்.
அதாவது திமுக ஃபார்முலாவே இது பண்றாரு. அதுக்கெல்லாம் ஒரு அறிக்கை போட்டிருக்கோம், ஒரு கமிஷன் அமைச்சிருக்கோம், ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதுக்கு சொல்யூஷன் சொல்ல மாட்டாங்க, உடனே அதுக்கு ஒரு கமிஷன் போடுவாங்க, இதுக்காக ஒரு கமிஷன் அமைச்சிருக்கோம், இவங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்கன்னு. அவங்க எப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு கொடுப்பாங்க, அதுக்குள்ள மக்கள்லாம் அதை மறந்தேருவாங்க. அந்த மாதிரி நாங்க அறிக்கை கேட்டிருக்கோம், விசாரணை பண்ணுவோம் அப்படின்றாரு. எந்த இடத்துலயும் கூட நேத்து நீங்க கவனிச்சு பாருங்க, ஆதவ் அர்ஜுனா பேசுனது தப்பு, அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு எங்கேயுமே திருமாவளவன் அவர்கள் சொல்லல.
ம்.
அதையும் நீங்க கவனிச்சுக்கணும். ஆதவ் அர்ஜுனா என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மன்னராட்சியை ஒழிப்போம் அப்படின்றாரு. அடுத்து பிறப்பால் ஒருத்தர் அடுத்து ஒரு சிஎம் ஆயிடக்கூடாது, முதல்வர் ஆயிடக்கூடாது அப்படின்றாரு.
பிறப்பால்
யாரை தாக்குறாரு?
சீமா இதையும் சொல்லியிருக்கு.
நேரடியான தாக்கு, நேரடியான தாக்குதல் வந்து உதயநிதி அவர்களை வந்து தாக்குறாரு. அப்போ நீங்க என்ன வந்து சொல்ல வரீங்க நீங்க? அப்போ உங்களோட கன்சென்ட் இல்லாம வந்து ஆதவ் அர்ஜுனா அந்த மாதிரி பேசிட்டாரா?
ம்.
அதே இவங்க இப்ப விசிகாக்குள்ளேயே பல குரல்கள், அந்த பக்கம் வன்னியரசு அவர் ஒண்ணு சொல்றாரு, இவரை வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு, இந்த பக்கம் வந்து ஷானவாஸ் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு.
ஆமா. ஷானவாஸ் சார்
அப்போ எந்த இடத்துலயுமே திருமாவளவன் அவர்கள் கண்டனம் தெரிவிக்கல. அதை எப்படி ஆதவ் அர்ஜுனா அந்த மாதிரி பேசலாம், அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், இது ரொம்ப தப்பு, இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரா?
அதான் சொல்ல, அவர் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கனால அதனுடைய அடிப்படையில தான் நம்ம எதுவும் பேச முடியும்.
பொறுப்புல இருக்காருங்க, பேசுறது தப்பா சரியான்னு சொல்லியிருக்காரா? அந்த நேத்து பிரஸ் மீட்ல கூட பாருங்க, அவ்வளவு யோசிச்சு யோசிச்சு ஒரு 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 பத்து பதினஞ்சு செகண்டுக்கு ஒரு வார்த்தை பேசுறாரு. அவ்வளவு யோசிச்சு பேசுறாரு திருமாவளவன் அவர்கள். அப்போ நீங்க ஐயோ நம்ம கூட்டணியில நம்ம அப்படி இவ்வளவு இணக்கமா நகமும் சதையுமா எனக்கு சகல மரியாதையும் கொடுத்து வச்சிருக்கிற இந்த கூட்டணியை பத்தி இப்படி தப்பா பேசிட்டாரே இவரு அப்படின்ற பதட்டம் இருக்கணும்ல யாருக்கா இருந்தாலும். எப்படிப்பா நீ இந்த மாதிரிலாம் பேசலாம், யார் பண்ணி அப்படி கேட்டிருக்கணும்ல. ஏன் அந்த பதட்டம் இல்ல அவருக்கு? அவர் நிதானமா தானே பேசுறாரு.
அறிக்கை கேட்டிருக்கோங்க, விசாரணை வச்சிருக்கோம். நாங்க எங்க குழு உயர்மட்ட குழுலாம் கூட்டுவோம், என்னன்றதை பார்ப்போம். இப்ப திமுக கூட்டணிக்குள்ள சலசலப்பு உண்டாயிருச்சு. ஏன்னா திமுக கூட்டணி எந்த அளவுக்கு சமூக நீதியை காவலர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு ஜாதி வெறி அவங்க மண்டையில ஏறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட்டியலின மக்களை வந்து அவங்க எந்த அளவுக்கு நடத்துவாங்க அப்படின்றது பொது வெளியிலேயே நமக்கு நிறைய ரெக்கார்டு இருக்குது. நம்ம பேசுறத எல்லாத்தையும் பார்த்திருக்கிறோம். அப்போ அந்த மக்களுக்குள்ள அந்த அதிருப்தி வெளிப்பட ஆரம்பிச்சிருச்சு. அம்பேத்கர் அவர்கள் சொன்னது என்னது? உனக்கான அதிகாரத்தை நோக்கி நீ போ, உன்னோட இதுல இருந்து நீ எந்த லெவல்லையும் வந்து இறங்கி வரக்கூடாது அப்படின்றதுதான். அப்போ நீங்க அம்பேத்கரை சொல்லி வளர்க்கிற ஒரு கூட்டத்தை ஏன் நீங்க உங்களோட சுயமரியாதை இழந்துட்டு போய் அவங்கள்ட்ட நிக்கணும்னு என்ன அவசியம் அப்படின்னு விசிகாக்குள்ளேயே அந்த குரல்கள் நிறைய எழு எழுங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அதுதான் விஜய் அவர்கள் வந்து மறைமுகமா சொல்றாரு, இந்த கூட்டணிய மக்களே மைனஸ் பண்ணிடுவாங்கிறாரு.
ஆமா.
அப்போ இன்னைக்கு நாளைக்கு விசிகால இருக்கிற அவங்களே வந்து பெரும்பான்மையா வந்து எங்களுக்கு திமுக கூட கூட்டணி வேணாங்க, அவங்க எந்த லெவல்லையும் எங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு குரல் வரப்போ அப்ப என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா அந்த கூட்டணிக்குள்ள பிளவு வரதான் செய்யும். அப்ப திமுக அப்படிங்கிறது வந்து நான் வந்து சும்மா வெத்து வாய் ஜவடாலே நாங்க யார் தெரியுமா, நாங்களாம் அப்படி பண்றோம், நாங்க இப்படி பண்றோம், நாங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், இங்க எதுவுமே பிரச்சனை கிடையாது, எல்லாமே அப்படியே நூத்துக்கு நூறு சதவீதம் கிளீனா இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைச்சிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா பாக்குற மக்கள் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கறதா இங்க கேள்வி.
இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து திமுகவுக்கு எதிரான கருத்துக்களும், அது பொலிட்டிக்கலா இருக்கட்டும், சினிமா துறையா இருக்கட்டும், இரண்டையும் வச்சாரு. அதற்கு ஐ பெரியசாமி அவருடைய மகன் எம்எல்ஏ ஐபி செந்தில்குமார் அவர்கள் வந்து சொல்றாரு, தமிழகத்துல வந்து மதுவை விட கொடியது லாட்ரி அப்படி.
உம் தமிழகத்துல மதுவை விட கொரியது லாட்டரிங்கிறாரு. தமிழ்நாட்டுல இப்ப லாட்டரி இருக்கா? லாட்டரியை ஒழிச்சாச்சு, மது இருக்குல்ல, அப்ப மது கொடியதுன்னு ஒத்துக்கிறாரா? அப்படியே நீங்க மதுவை ப்ரொமோட் பண்ணி தெருவுக்கு தெரு தெருவுக்கு நாலு கடை வச்சு வித்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே அவங்க லாட்டரி மார்டின் கிட்ட வந்து எவ்வளவு பெரிய அமௌண்ட் இவங்க வந்து இதுக்கு வாங்கியிருக்காங்கன்றதான் வெளியில வந்துச்சுல்ல. அப்ப அவங்க மாமனார் கிட்ட வந்து நீங்க இதுக்கெல்லாம் இந்த நிதி எல்லாம் வாங்கிக்குவீங்க. அப்ப தெரியல மா லாட்டரி வந்து பெரிய அஹ் கொடூரமானது, மக்களோட ரத்தத்தை உறிஞ்சு வாங்குற லாட்டரியில இருந்து நமக்கு எதுக்குடா கட்சி நிதி வாங்கிக்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்களா? அப்ப அதுக்கு உங்களுக்கு தெரியல. மதுவை வந்து லாட்டரியை விட கொடுமையானது மது அப்படின்னா அந்த மதுவை வச்சுக்கிட்டு நீங்க அதுதான் இங்க தமிழ்நாட்டுக்கு வருமானம் அப்படின்னு வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்கல்ல, அப்ப அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப இவர் எதை சொல்ல வர்றாரு? அவரோட கருத்துக்களை பதில் சொல்லணும். அவர் கேள்வி கேட்டது என்ன? இங்க மன்னராட்சி இருக்குங்கிறாரு, பிறப்பால ஒருத்தர் அடுத்து முதல்வர் ஆகிறாங்கிறாரு, சினிமா துறையே ஒருத்தன் கபலீகரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். கிடையாதுங்க, அப்படிலாம் கிடையாதுங்க, நாங்க வந்து எல்லாமே வந்து ஜனநாயக முறைப்படி தான் நடக்குது, நாங்க இங்க வந்து எல்லாத்துக்கும் நாங்க சமூக நீதி காவலர்கள். அதுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு திமுகவோட வேலையை என்னன்னா தனி மனித தாக்குதல். யார் பேசுறாங்களோ அவங்க பேசுற கருத்து என்னவோ அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. யார் பேசுறாங்களோ அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க. ஆஹ் நீ யார் தெரியுமா, ஆஹ் உங்க அப்பா யார் தெரியுமா, ஆஹ் உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? இதுதான் திமுகவோட இது, இது இவங்களோட வழி வழியான இதே இதுதான் இவங்க வேலையே. ஏன்னா அவங்க வளர்ந்து வந்த வழி எப்படி, அவங்களோட தலைவர்கள் அவங்கள அப்படிதான் வளர்த்துருக்குறாங்க, அப்படிதான் அவங்களே பேசுவாங்க. அதனால அவங்களும் இதையே அப்படி பேசி பழகுறாங்க. அதனால ஆதவ் அர்ஜுனா வச்ச அலிகேஷனுக்குலாம் பதில் சொல்ல சொல்லுங்க. இன்னொரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ வந்து எதனால இத்தனை மூணு இது முடிஞ்சுமே மக்கள் ஏத்துக்க தயாரா இல்ல, இது எதனால? குடும்ப அரசியல், அதே மாதிரி லஞ்சம், ஊழல்.
ஊழல்.
நீங்க இந்தியால இருந்துகிட்டே இந்தியாவுக்கு எதிராக பேசுறது, இந்த மதத்துக்கு எதிராக இந்து மக்களுக்கு எதிரான ஒரு இதை பண்றது. இதனாலதானே மோடி அவர்களை வந்து விட உங்களுக்கு வந்து காங்கிரஸ் பக்கம் நாங்க திரும்பியே பார்க்க மாட்டோம். மூணு தடவை இல்ல இன்னும் நாலு தடவைனாலும் பிஜேபி தான் வரும்னு எதுக்காக இந்திய மக்கள் முடிவு பண்ணாங்க? அதே மாதிரி இன்னும் தொடர்ந்து மூணு முறை நாலு முறை ஆட்சிக்கே வர முடியாத அளவுக்கு திமுக போக போகுது. அந்த அளவுக்கு இங்க வந்து ஜாதி அரசியலை முன்னெடுக்கிறது, இங்க சிறுபான்மையினர்னு அவங்கள தூக்கி வச்சுட்டு இந்து மக்களை வந்து வஞ்சிக்கிறது, இந்த மாதிரி இந்த குடும்ப அரசியலை பண்றது, என்னை கேட்க எவனுமே ஆள் கிடையாதுன்னு ஆணவத்துல பேசுறது, அது நாங்க அப்படிதான் பண்ணுவோம், உங்களால முடிஞ்சா பாத்துக்கோ. என்ன அந்த பேச்சு, அமைச்சர்களோட பேச்செல்லாம் பாருங்க. இந்த பக்கம் தாமோ அன்பரசன் அவர்களாகட்டும், இங்கிட்ட அவர் நாசர் அவர்களாகட்டும், சேகர் பாபு அவர்களை பாருங்க, அவர் பாருங்க விஜய் அவர்கள் கேள்வி கேட்கிறாருன்னா அவருக்கு பதில் சொல்லணும், தற்குறி அப்படிங்கிறாரு. நீங்க ஒரு அமைச்சர் தானே? இப்ப நாங்க ஏதாவது ஒரு சின்ன ஏதோ இதுல இருக்கிறவங்க நாங்க பேசிட்டு போலாம். ஒரு அமைச்சர் நீங்க உங்களோட வயசு என்ன, நீங்க இந்த மாதிரி வார்த்தையை சொல்லலாமா? அப்போ இங்க என்ன அரசியல் நாகரிகம், என்ன பேசணும்? விஜய் அவர்கள் வச்ச கருத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க முதல்ல. நீங்க என்னங்க நாங்க இங்க பண்ணல பட்ட இது பாருங்க, எங்க கட்சியில வந்து பட்டியலின சகோதரர்களுக்கு நாங்க இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இங்க பாருங்க எங்க இதுல இவ்வளவு இதெல்லாம் பண்ணியிருக்கோம், சமூக நீதியை நாங்க இப்படி காக்குறோம். ஏதாவது எங்க ஆட்சியில பட்டியலின மக்களுக்கு யாருக்காவது ஒரு பிரச்சனையா சொல்லுங்க பாப்போம், உடனே நாங்க போய் அட்ரஸ் பண்ணிருக்கோம். சொல்ல முடியுமா உங்களால? இப்ப நந்தன் ஒரு படம் எடுத்தாங்கல்ல, அந்த படத்துல என்ன சொல்றாங்க? ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா தேர்ந்தெடுக்கப்படுறவங்க ஒரு பிற ஜாதியால எந்த அளவுக்கு நசுக்கப்படுறாங்கன்னு அந்த பட முடிவுல உண்மையாலுமே இருக்கிற அந்த பட்டியலின மக்களை வந்து போய் போய் கேள்வி கேட்டா அவங்க வந்து அவ்வளவு பேர் வைத்தறிச்சப்பட்டு வேதனைப்படுறாங்க. முதல்வர் அவர்கள் வந்து இந்த கர்ணன் ஒரு படம் வந்துச்சு, அதை போய் பார்த்துட்டு அப்புறம் இது பண்ணார்ல முதல்வர் அவர்கள் நந்தன் படத்தை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கவங்களா ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் உண்மையாவே இப்ப இருக்கிறவங்க தானே, அவங்களெல்லாம் கூப்பிட்டு என்னையா பிரச்சனை, எப்படியா எங்க சமூக நீதி ஆட்சியில் இந்த மாதிரிலாம் நடக்கலாம், எப்படியா இப்படிலாம் இது பண்ணலாம்னு சொல்லி ஏதாவது அட்ரஸ் பண்ணாரா? இதுக்கு ஏதாவது கேள்வி கேட்டாங்களா? இதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்தாங்களா? இவ்வளவுதாங்க உங்களோட சமூக நீதி. நீங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவராகவே இருந்தா கூட சேர்ல நீங்க உட்கார முடியாது, கொடி ஏத்த முடியாது. அப்ப அந்த அளவுக்கு ஜாதிய ஆதிக்கம் ஊறி ஊறி போயிருக்கிற நீங்க நாங்க தான் சமூக நீதி காவலர்கள்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா எத்தனை நாள் வந்து அந்த பட்டியலின மக்கள் வந்து நீங்க சொல்றதை கேட்டு தலையாட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? முன்னாடி மீடியா முழுக்க உங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க சொல்றதுதான் விஷயம், நீங்க சொல்றதுதான் இதுன்னு சொல்லி ஒரு இது பண்ணிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா வந்துருச்சு, மக்கள் அவன் கையில செல்ல எடுத்து ரெக்கார்டு எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறான். நீங்க ஒரு பட்டியலின சகோதரன் கோயிலுக்குள்ள போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு திமுக காரர் என்ன கேவலமா பேசுறாரு அவங்கள. அப்ப எந்த அளவுக்கு உங்களோட ஜாதியை வெறி மனசுல ஊறி கிடக்குது உங்களுக்கு?
ஆனா சேகர் பாபு இப்படிலாம் சொல்லலையே. அவர் என்ன சொல்றாரு, கருவறையில இருந்து கல்லறை வரைக்கும் மக்கள் சுபிட்சமா இருக்காங்க அப்படின்ற கருத்து தான் முன்வைக்கிறார்.
உம் அததான் என்ன சுபிச்சமா இருக்காங்கன்ற சொல்லணும். பட்டியலின மக்கள் மீதான எத்தனை கே வழக்குகள் வந்து இன்னைக்கு அதிகமாயிருக்கு திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம். நாங்குநேரில வீடு பூந்து வெட்டினாங்கல்ல, இந்த வேங்கை வயல்ல மலத்தை கலந்தாங்கல்ல, எத்தனை எத்தனை பட்டியலின மக்கள் மீதான தாக்குதல் அதுக்கப்புறம் வந்துகிட்டே இருக்கு. அதை பத்தி ஏதாவது கேள்வி கேட்டீங்களா நீங்க? மத்திய பிரதேசத்துல ஒருத்தன் மேல வந்து சிறுநீர் கழிச்சுட்டான் அப்படின்னு அப்படி தமிழ்நாடே பந்து கொத்தளிச்சுச்சு. தமிழ்நாட்டுல அப்படியெல்லாம் ஆக்ரோஷப்பட்டீங்க, எல்லாம் பண்ணீங்க. அதே விஷயம் இங்க நடந்துச்சுல தமிழ்நாட்டுல, ஒரு பட்டியலின சகோதரன் மேல போய் சிறுநீர் கழிச்சாங்கல்ல, அதை பத்தி யாராவது ஒரு அறிக்கை கொடுத்தீங்களா? அதுனா மத்திய பிரதேசத்துக்குனா நீங்க பொங்குவீங்களா? அந்த மத்திய பிரதேச முதல்வர் என்ன பண்ணாருன்னா அந்த பட்டியலின சகோதரனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவருக்கு பாத பூஜை பண்ணி மன்னிப்பு கேட்டாரு. அதுதான் பாஜக. நீங்க திமுக என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அதை கண்டுக்க கூட இல்ல. அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி ஒரு news அப்படி போட்டு அப்படி தட்டி விட்டுட்டு நகர்ந்து போயிட்டீங்க. இதே மீடியாவை நீங்க உங்க கையில வச்சிருந்தா, இதே நீங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப அது நடந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் ஒரு மாசம் அதை தான் விவாதம் நடத்துவீங்க. அப்ப மீடியாவை உங்க கையில வச்சுக்கிட்டு நாம நாங்க எல்லாமே அப்படியே அற்புதமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கோம்னு ஒரு பொய் பிம்பத்தை நீங்க கட்டமைக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் அதை வெளிக்கொண்டாடுறாங்க சோசியல் மீடியால. அப்படி கிடையாது, எங்க ஏரியால இதெல்லாம் நடக்குது, இது வந்து கடுமையான அதிருப்தி வெளி வெளியிடுறாங்க. அதோட விளைவு தான் இன்னைக்கு வந்து விசிகா கட்சிக்குள்ளேயே வந்து அவ்வளவு எதிர்ப்பு குரல்கள் வருது. எங்க கருவறையில இருந்து கல்லறை வரைக்கும் எல்லாத்தையும் இது பண்ணிருக்கிறாரு. கருவறையில இருந்து நீங்க குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு தானே உட்கார்ந்துருக்கீங்க. கருவறைக்குள்ள வந்து என்ன என்னென்ன வேலை பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. இன்னும் பல கோயில் எல்லாம் கருவறைக்குள்ள இருக்கிற சாமியே ஒழுங்கா இருக்குதா இல்ல வந்து எல்லாத்தையும் மாத்தியாச்சான்றது தெரியல. அந்த அளவுக்கு குழப்பத்துல நாங்க உட்காந்துருக்கிறோம். எந்த கோவிலுக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருந்துச்சு, லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை வந்து இதுல இருந்து எடுத்துட்டாங்கன்றாங்க. இந்த மாதிரி குழப்பம் போயிட்டு இருக்கு. கல்லறையை வச்சுக்கோங்க, திமுக ஆட்சி நீங்க தான் சொல்றீங்க நாங்க நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ளவங்க, ஐம்பது வருடங்களுக்கு மேல தமிழ்நாட்டை ஆண்டோங்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் கல்லறை வந்து எல்லாரும் போய் ஒரு இடத்துல புதைச்சிட முடியுமா சொல்லுங்க? என்னங்க நீங்க பேச்சு பேசுறீங்க? இன்னைய வரைக்கும் தீண்டாமை சோறு கட்டி வச்சுதானே உட்கார்ந்துருக்காங்க. நீங்க அப்படியே கண்டு காணாம தானே போயிட்டு இருக்கிறீங்க. என்ன நீங்க பட்டியலின மக்களுக்கான நியாயத்தை கொடுத்துட்டீங்க இந்த தமிழ்நாட்டுல? இந்த திராவிட கட்சிகள் இங்க ஆட்சி பண்ணாம இருந்திருந்தா பட்டியலின மக்கள் இன்னும் ஒரு பத்து சதவீதம் இன்னும் மேல வந்திருப்பாங்க, முன்னேறி இருந்திருப்பாங்க. நீங்க இன்னும் உங்களை காலி கீழே போட்டு நசுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஆஹா நாங்க தான் உங்களை வாழ வச்சுட்டு இருக்கோம், நாங்க தான் உங்களுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைச்சுட்டு இருக்கிறீங்க. அது ஒரு உடையிற நாள் ரொம்ப நாள் ரொம்ப தூரத்துல கிடையாது.
இங்க இந்த அறிக்கை விடுறதை பத்தியும் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. இங்க மக்களை நேசிக்கிற ஒரு அரசு தான் வந்து மக்களை ஆள வேணும். அதே நேரத்துல வந்து சமுதாயத்துக்காக சும்மா ஒரு அறிக்கை விடுறது, ஒரு போட்டோ ஷூட் பண்றது, ஒரு ட்வீட் போடுறது அப்படின்னு இருக்குது. சோ அப்படி இருக்கிறதுனால நாமளும் வந்து அதுக்குள்ள தள்ளப்படுறோம் அப்படின்ட்டு அவரையும் அவர் போக்குவார்.
இல்ல, அது வந்து அந்த கருத்தோட நான் வந்து உடன்படல. நீங்க ஒரு அரசியல்வாதி அப்படின்னு வந்துட்டீங்கன்னா நீங்க என்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த உங்களோட கான்ட்ரிபியூஷன் அங்க இருக்கணும். ஒரு ஒரு அரசியல் நிகழ்வு நடக்குதுன்னா அதுல என்ன சாதக பாதகம்ன்றதை நீங்க சொல்லணும்ல மக்களுக்கு. நான் சும்மா ட்வீட் போடுறதுனால அறிக்கை விடுறதுனால என்னடா போகுது அப்படின்னா, நீங்க வந்து ஒரு இயற்கை பேரிடர் நடக்குது, அந்த மக்களுக்கு போய் நிவாரணம் வழங்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்? நீங்க தான் அந்த மக்களை அங்க போய் சந்திச்சு கொடுக்கணும் நிவாரணத்தை. நீங்க அவங்கள வீட்டுக்கு வர வச்சு கொடுக்குறீங்க. கேட்டா நான் வந்து களத்துக்கு போனா வந்து கிரௌட் ஆயிடும். சரி, நாளைக்கு எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க என்ன பண்ணுவீங்க? வீட்டுல இருந்துட்டு வீடியோ போட்டுருவீங்களா? நான் களத்துக்கு போனா கிரௌட் ஆயிரும் கூடிடுவாங்கன்னு. ஓட்டு கேட்க நீங்க களத்துக்கு போய் தானே ஆகணும். நீங்க எம்ஜிஆரே இருந்தா கூட எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டமா? அவர் எல்லாத்தையும் களத்துல போய் தானே மக்களை பார்த்தாரு. நான் ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால நான் வீட்டுக்குள்ளே இருந்துக்க முடியாது இல்ல. அரசியலுக்குன்னு வந்துட்டா அதுக்கான சில வேலைகள் இருக்கு, அதுக்கான சில பொறுப்புகள் இருக்கு, அதை நீங்க செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா உங்களை நம்பி உங்களுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கு. அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டது, நம்மளோட தலைவர் என்ன ஒரு இது ஐடியாலஜி எடுத்துட்டு இருக்காருங்கிறத நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஒவ்வொரு தொண்டனையும் நேர்ல பார்த்து பார்த்து சொல்லுவீங்களா? இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் வந்து இந்த விஷயம் தப்பா இருக்கு அப்படின்னா அதுக்கு இம்மீடியட்டா கண்டம் பண்ணி அறிக்கை கொடுக்கணும் தானே உங்களோடது. அப்பதானே உங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஓகே நம்மளோட சித்தாந்தம் இதுதான், நம்ம தலைவரோட ஸ்டாண்ட் இதுதான்றதை எப்படி தெரிஞ்சுப்பாங்க?
நான் வந்து சும்மா மழை தண்ணியில போய் நின்னு போட்டோ ஷூட் எடுத்துக்கிறது அப்படின்றாரு. அப்ப மழை தண்ணியில போய் நீ எடுத்து நீங்க போட்டோ ஷூட் எடுக்கணும், போய் நின்னு நீங்க போட்டோ எடுத்துக்காதீங்க, வீடியோ கூப்பிடாதீங்க, களத்துல போய் நின்னுங்க மக்கள்கிட்ட. அப்போ நாளைக்கு அந்த கட்சிக்கு ஒரு பிரச்சனை வரும்ல, ஏ இங்க பாரு இந்த கட்சிக்காரங்க வந்து நிக்கிறாங்க, அங்க போய் நிக்கிறாங்க, போங்க அந்த இடத்துக்கு உடனடியா போங்க, அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பாருங்கன்னு சொல்லி அப்பயாவது ஆளுங்கட்சிக்கு ஒரு பிரஷர் வரும்லங்க. அப்போ ஓட்டு கேட்கறதுக்கும் நான் களத்துக்கு வரமாட்டேன், மக்கள் எல்லாம் வீட்டுக்கே வாங்க, எங்க வீட்டுக்கு வர வச்சு அம்மா எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாரு அவரு.
இந்த மாதிரி இருநூறு அப்படின்ற ஒரு டார்கெட்டை வந்து இங்க கட்சிகள் வச்சிட்டு இருக்காங்க, ஆனா அது நடக்காதுன்ற மாதிரி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதற்கு வந்து சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, இருநூறு அப்படின்றது நம்பிக்கை வீணாகும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அது வந்து அப்பதான் சொல்றாரு, தற்குறிகள் அதிமேதாவிகள் மாதிரி பேசுறாங்க, களத்திலே இவங்க இறங்கல, நாங்க இருநூறுல இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டையும் நாங்க எடுப்போம் அப்படின்ற.
இதுதான் சொல்றேன்ல, இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியோட ஆணவமும் அகம்பாகமும் எந்த லெவலுக்கு இருக்கு அப்படின்னா கண்ணு முழிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. எப்படின்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எனக்கு எவனுமே கிடையாது. கேள்வி கேட்கறியா ஆஹ் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி அப்படி புறங்கையில தட்டி விட்டுட்டு போவேன்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு. இது எதற்காக இந்த இதுன்றது வந்து உண்மையாலுமே வந்து ஒரு அப்படியே ஆகச்சிறந்த ஆட்சி கொடுப்பாங்க பாருங்க, அவங்களால கூட இந்த அளவுக்கு கான்பிடண்டா இருக்க முடியாதுங்க. ஆர்வம் இருக்கலாம், ஆர்வ கோளாறு இருக்கக்கூடாது.
மழை வெள்ளத்துக்கு அப்புறம் மக்களுடைய பாராட்டு வெள்ளத்தில் வந்து ஆஹ் முதலமைச்சரும் தமிழக அரசும் நனையுது அப்படின்றது.
ஆமா, நூத்தி இருபது எம்எம் பெஞ்சிருக்கு மழை சென்னையில. நூத்தி இருபது எம்எம்லாம் ஒரு மழை, அந்த மழைக்கே மூணு நாள் தண்ணி நின்னுச்சு, அதுவே வடிஞ்சு ஓடிருச்சு. நீங்க வெள்ளம் தேங்காத இடத்துல போய் நின்னுகிட்டு அப்படியே முதல்வர் ஆஹா ஓகோன்னு புகழ்றாங்களே, முதல்வரை கோடம்பாக்கம் வர சொல்லிருக்கணும்ல, கோடம்பாக்கம் மக்கள் கேட்டிருப்பாங்கல்ல கேள்வி. மூணு நாள் முட்டிய தண்ணியில நின்னு வேதனைப்பட்டான்ல, நார்த் சென்னைக்கு போவாரா முதல்வர்? நார்த் சென்னைக்குள்ள போய் பார்க்க சொல்லுங்க. அந்த மலைக்கே நூத்தி இருபது மில்லிமீட்டர் மலைக்கே அங்க அவ்வளவு தண்ணி, தொடை அளவுக்கு தண்ணி. அங்க போய் நின்னு கேள்வி கேளுங்க. தண்ணியே இல்லாத இடத்துல மேட்ல நின்னுகிட்டு நீங்க வந்து போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு நீங்க ஒரு நாடக கம்பெனி நடத்திக்கிட்டு இருப்பீங்க. இப்ப பாக்குற மட்டும் எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஆட்சி எல்லாம் பண்ண அவசியம் கிடையாது. விளம்பரம் கொடு சூப்பரா, நல்லா சூப்பரா மக்கள் இதுல வாயில நுழையிற மாதிரி நல்லா ட்ரெண்டிங்கா மாதிரி ஒரு பாட்டை போடு, ஸ்டாலின் இந்த வராரு அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டை போடு, அடுத்து ஓட்டுக்கு காசை கொடு, இத மூணும் பண்ணு, கண்ணை மூடிட்டு நமக்கு தான் ஓட்டு போடுவான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. தமிழக மக்கள் இந்த தலைக்கணத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி தலையட்டி கொடுக்குறாங்கன்றத நீங்க பாக்கணும். வரலாறு அவங்க படிச்சு பார்க்கணும். க கருணாநிதி அவர்கள்லாம் கெஞ்சின காலம் உண்டு. ஐயோ வனவாசம்ங்கிறது பன்னெண்டு வருஷம் தானே, நீ பதினாலு வருஷமா உட்கார வச்சிருக்கீங்களேன்னு கதர்னாரு பாருங்க. அந்த வரலாறு திரும்பும். இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அப்படியே கண்ணை திறக்க முடியாத அளவுக்கு இருக்காங்க மக்கள். கண்ணு கண்ணை வந்து திறக்க வைப்பாங்க இவங்களுக்கு.
இப்ப வந்து இரண்டு முனை தேர்தலாக இருந்தது, மும்முனை தேர்தல் நான்கா, இன்னைக்கு வந்து அஞ்சா வந்து இது பிரிஞ்சிருக்குது. சோ இது வந்து பாஜகவுக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்கும் நினைக்கிறேன்?
நிச்சயமா சாதகம் தான். ஏன்னா நீங்க உங்களோட பர்சன்ட், அதாவது ஓட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு பிரியுதோ அப்போ உங்களோட பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டே வருது இல்ல. இப்ப ரெண்டே ரெண்டு பேர் நிக்கிறாங்கன்னா ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் வந்து நீங்க இது பண்ணணும். இப்ப மூணு பேர் நிக்கிறாங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட், நாலு பேர் நிக்கிறாங்கன்னா இருபத்தஞ்சு. இப்ப அஞ்சு முனை போட்டிங்கிறப்போ நீங்க இருபது பர்சன்ட் எடுத்துக்கிறீங்கன்னா இருபத்தி மூணு பர்சன்ட் இருபத்தி நாலு பர்சன்ட் எடுத்தீங்கன்னாவே நீங்க வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம். அப்போ இப்ப நாங்க ஆல்ரெடி கூட்டணியோட வந்து பதினெட்டு பர்சன்ட் இருக்கோம் அப்படின்னா இன்னும் ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு என்ன அக்ரெசிவா வேலை செய்யணும், என்ன காலத்துல இது பண்ணணும் அப்படின்றதுக்கான ப்ரொஜெக்ஷன் போட்டு அதுக்கான ஒர்க் பண்ணணும். இன்னொன்னு ஆல்ரெடி இங்க தமிழகத்துல வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஆட்சியை வந்து திமுக கொடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. அப்ப மக்கள் வந்து நம்ம மாற்றத்துக்கான ஒரு இது வேணும், இளைஞர்கள் வரணும், படிச்சவங்க வரணும், ஒரு நல்ல படிச்ச இளைஞன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் அண்ணாமலைக்கு பின்னாடி இருக்கு. நீங்க இந்த நடந்த புயல்லே பாருங்க, திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் போனா எந்த அளவுக்கு மக்கள் நடத்துறாங்க, எப்படி அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க, கடுமையா கோவத்தை காட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. இதே பிஜேபியில இருக்கிறவங்க போனா எந்த அளவுக்கு மக்கள் வந்து போய் வந்து நின்னு அவங்கள்ட்ட சொல்றாங்க, எங்களுக்கு இந்த பிரச்சனைங்க, இங்க பாருங்க எதுவுமே பண்ணல, இதெல்லாம் சொல்றாங்க. அப்போ மக்களோட மனசுல என்ன இது இருக்குன்னா, யார் மக்களுக்காக வந்து நிப்பாங்க களத்துல, நமக்கு ஒரு பிரச்சனைனா உதவி பண்றது இவங்க தான், இவங்க வந்து நிப்பானுங்க, காரை விட்டு கூட இறங்க மாட்டாங்க, அப்படியே போயிருவாங்க அப்படின்ற கடுப்பு வந்து மக்கள் கிட்ட இருக்கு. இதே அண்ணாமலை அவர்கள் பாருங்க, இப்ப டெல்லிக்கு போயிருந்தாரு, அவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணி இது பண்ணிருக்காங்க, ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிருக்காரு மோடி அவர்கள். கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி வந்து ஃபண்ட் வந்து நிதி வந்து பிரதமர் வந்து அதுக்கு இது பண்ணிருக்காரு. அதே மாதிரி இப்போ இங்க வந்து மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா டைரக்டா வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து கடிதம் எழுதுறாரு. அப்ப இந்த வேலையெல்லாம் யார் செய்யணும்? முதல்வர் செய்யணும்.
ஸ்டாலின் அவர்களும் கடிதம் எழுதுறாரு மோடி அவர்களுக்கு.
பதில் யாருக்கு போடுறாரு? வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்றாரு. அண்ணாமலை அவர்களுக்கு இது பண்ணி அவங்கள வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க மீட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அது வந்து இது பண்றாங்க. அப்போ முதல்வர் அவர்கள் வந்து தான் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு எதுவுமே நடக்கல, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்குது, மத்திய அரசு எங்களுக்கு எதுவுமே செய்யல. அப்ப இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பாலிடிக்ஸ் தான் நீங்க பண்றீங்களே ஒழிஞ்சு ஒரு ஆக்டிவான ஒரு ஒரு ப்ரோஆக்டிவான ஒரு ப்ரொக்ரெசிவான பாலிடிக்ஸை நீங்க பண்றதுக்கு இங்க ரெடியா இல்ல. நீங்க உங்களுக்கு தேவை வந்து ஏன் நீங்க வந்து உங்க நா உங்களோட மாநிலத்தை நீங்க நல்லபடியா ஆட்சி பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் உங்களுக்கு தானே ஓட்டு போற போட போறாங்க. இப்ப ஸ்டாலின் ஆட்சியில என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இருநூறு நாங்க தான் அப்படின்னு ஓவர் பில்டப் கொடுக்கறதும் நீங்க தான். இப்ப இருந்தே எலெக்ஷன் வேலையை நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இப்பையில இருந்தே நீங்க என்ன சொல்றீங்க, இன்னும் எவ்வளவு வருஷம், இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு.
ஒன்றரை வருஷம்.
நீங்க இப்பயே வந்து எல்லாரும் களத்துக்கு போகணும், மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கணும், தேர்தல் வேலைகளை இப்பயே ஆரம்பிங்க. ஏன் பண்றீங்க? எதிர்கட்சிக்காரன் பண்ணலாம் தேர்தல் வேலையை, இப்ப இப்ப நாங்க பண்ணலாம். நீங்க ஆட்சியில இருக்கிறவங்க, நீங்க உங்க ஆட்சியை சிறப்பா பண்ணீங்கன்னாவே மக்கள் உங்களுக்கு தானே ஓட்டு போடுவாங்க. அப்ப நீங்க ஆட்சி சிறப்பா பண்ணலங்கிறதுனால தானே மக்கள் கிட்ட போய் அப்படியே அவர் நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர் அப்படின்னு அப்படியே பில்டப் கொடுங்க, முதல்வரை பத்தி எடுத்து சொல்லுங்க, எல்லாரும் களத்துக்கு போங்க அப்படின்னு எதுக்காக இப்பல இருந்தே தேர்தல் பணி ஆரம்பிக்கிறீங்க? உங்களோட தேர்தல் பணிங்கிறது என்ன? சிறப்பான ஆட்சி தானே.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.